வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு தோற்றம், புதுசாக ஒரு வேலை இது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா இந்த சமயத்தில் இவங்ககிட்டயும் வேலையில்லை, மறுபக்கம் நம்ம கௌதம் கிட்டே வேலையில்லை, குடும்பமே ஒரு பக்கம் நடுத்தெருவில் நின்று இருக்கிற மாதிரி தான் நின்று இருக்கு. அங்கங்கே போயிட்டு கோவிலுக்காக தான் தஞ்சம் அடைஞ்சு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு வேலை கிடைச்ச வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து லேடிஸ் வந்து இங்கே வாண்டட் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி ஓகே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம இலக்கியாவோட அளவுக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரி வேலை கரெக்டாக என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தாங்க. ஹோட்டலில் வந்து கரெக்டாக கெஸ்டெல்லாம் வராங்களா, அவங்க வரவேற்கிற வேலை தான். அந்த இடத்துல கொஞ்சம் அழகாக க்யூட்டாக பேசுகிற விதம் எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே நம்ம இலக்கியா கிட்ட பத்தும் பத்து பொருத்தமாக இருக்குது. அதனால் இவங்க அங்கே போயிடுறாங்க. போன உடனே பார்க்கணுமே, கரெக்டாக அங்கே வர்றவங்க எல்லாரும் ஒரு பக்கம் சந்தோஷத்தோடு வராங்க, போகிற போது சந்தோஷத்தோட போகிறாங்க. ஒரு சிலர் அப்படியே சும்மா மூஞ்சி மேலே பேச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி வார்த்தை, இந்த மாதிரி வார்த்தை, இந்த மாதிரி இவங்ககிட்ட எதுவுமே இல்லைங்க. எல்லாமே ஒரு பக்கம் சிறப்பான சம்பவமாக செஞ்சு விடுறாங்க. அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் மனசுக்குள்ளே ஒரு கஷ்டம், என்னடா இது கட்டின பொண்டாட்டி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம கஷ்டப்படுத்துறோம்லே, நம்ம நல்லா இருந்தபோது நம்ம வாழ்க்கையில் வந்தால் இப்போ நம்ம கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அவளுக்கு வாழ்க்கையில் நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனை இருக்குது. அது யாருக்கா இருந்தாலும் இருக்குதான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நடக்கிறது எதாக இருந்தாலும் சரி ஈஸியாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ண போயினே இருந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு ஐயோயோ இப்படியா, ஐயோயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதட்டத்தோடையும் பயத்தோடையும் போனால் நம்ம வாழ்க்கையில் லாஸ்ட்டில் போயிட்டு குன்னும் குழியுமா இருக்கிற இடத்துல தான் ஒரு பக்கம் உழுவுமே. இப்போ நம்ம கௌதமோட அடுத்த மூவ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து எல்லாமே கார்த்தி பேருக்கு மாறி இருந்தால் சந்தோஷம். ஆனால் கார்த்தி பேருக்கு மாறின மாதிரி ஒரு பாவனையை காட்டி அதை வந்து கரெக்டாக இவர் ஆட்டிய போட பார்த்தா அந்த சமயத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக விழும். அந்த அடி நமக்கு வேணாம். நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம தம்பி நல்லா இருந்தால் போதும். நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டோம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நம்ம கஷ்டப்பட்டது நம்ம தம்பிக்கிட்ட இருந்த ஆனந்தம் தான். அதை விட்டு அந்த எஸ்எஸ்கே அதை ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு மறுபக்கம் ஆடாமல் ஆடுகிறேன் ஓடாமல் ஓடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணால் அந்த சமயத்தில் நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். எஸ்எஸ்கேவோட எண்ணம் ஃபுல்லாகவே இப்போ அப்படிதாங்க இருக்கு. எஸ்எஸ்கே என்ன நினச்சின்னு இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமே இதுக்கு மேலே நான் வைக்கிறதான் சட்டம், நான் தான் ரூல்ஸு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எனக்கு கிடையாது, அதெல்லாம் மீறப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக்லாம் விட்டுன்னு இருக்காரு. அதே சமயத்தில் நம்ம கார்த்தியும் அஞ்சலியும் இருந்துன்னு எப்படியாவது அடிக்கணும் ஒழிக்கணும் அடிக்கணும் ஒழிக்கணும். அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போனாலும் பிரச்சனை இல்லை, அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. அப்படி பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் கௌதம்க்கு இருக்கிற திறமைக்கு நம்மளை வந்து திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சின்னசாக ஒரு திரியை பற்ற வைக்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தி கோவம் வந்துடுது. அப்போ அவன் பெரிய ஆளு நான் சின்ன ஆளா, அவன் பெரிய ஆளு நான் சின்ன ஆளா, எனக்கும் எல்லாமே தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி சொல்ல, உங்ககிட்ட அந்த மாதிரி சொல்ல அவருக்கு காக்கா பிடிக்க நல்லா தெரியும். அப்படியே சும்மா பக்குவமா இடத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே சும்மா காக்கா பிடிக்க ஆரம்பிக்குவாரு. இதனால அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களால என்ன பண்ண முடியும்? என்னதான் பண்ண முடியும் உங்களால? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க யாரு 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 என்ன பண்ணுனீங்க அப்படின்ற மாதிரி லாஜிக் இருக்கா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கரெக்டா பார்த்து செஞ்சா வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா எந்த ஒரு விஷயமே செய்யாம ப பக்குவமாகவும் செய்யாம எந்த ஒரு பொறுப்பும் இல்லாம இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு போடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சொல்ற மாதிரி ஒரு நிலைமையில தள்ளப்படுவேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் சரி களத்துல நாம் இறங்கி வேலை செஞ்சா அந்த இடத்துல வேற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் வரான், எவனோ ஒருத்தன் வேலை செய்யறான், நமக்கு என்னடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சா அந்த செகண்ட் நமக்கு தோல்வி ஆரம்பிச்சிருங்க. அந்த தோல்வி நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தோல்வி அது வெற்றி அல்ல வெற்றி, அது தோல்வி அல்ல தோல்வி, உன்னை விரட்டி துரத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடின ஒரு பக்கம் நம்ம போகலாம். ஆனால் ரியாலிட்டி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என்னதான் தோல்வியாகட்டும் வெற்றியாகட்டும் எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. நாம் எந்த விதத்தில் ஒரு பக்கம் எடுத்துக்கணுமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் எல்லாமே தரும். அந்த மாற்றங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதா, என்னென்ன பண்ண போகிறாங்க, எது எது பண்ண போகிறாங்க, எப்படி மாற்ற போகிறாங்க அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பார்த்து நீங்க அப்பப்போ அனுபவிச்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒரு விஷயம் இல்லைங்க, மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் எதிரும் புதிருமா தான் ஒரு பக்கம் சண்டையும் சச்சரவா தான் போயின்னு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் போயின்னு இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டம் வருதோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு ஏற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க நம்ம கௌதம். கௌதமை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே ஒரு ஆசை தான், தான் சிறந்த சின்ன குடும்பத்தோடையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும். நம்ம ஜானகி மறுபக்கம் ரேவதி இவங்க எப்பவுமே கஷ்டப்படக்கூடாது, நம்ம வளர்த்ததுக்கு இவங்க கஷ்டப்பட்டா அது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டம் ஆயிரும். அதனால எந்த ஒரு கஷ்டத்தையும் தராம நாம அவங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் நல்ல எண்ணம் யாருக்குங்க வரும்? வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படலாம், ஆனா அதுக்கேற்ற மாதிரி உழைப்பு இருக்கணும், ஊதியம் இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி உழைப்பு ஊதியம் எல்லாமே கிடைக்குமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்லதான். கொஞ்ச நாளைக்கே பார்ப்போம் இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் அந்த சீரியலை கொண்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் இப்போதைக்கு அப்படியே சும்மா நம்ம இலக்கிய சீரியல் மூவ் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்துல எஸ்எஸ்கே வந்து நம்ம கார்த்தியும் அஞ்சலியும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. உங்களுக்கு இந்த சொத்துலேயே எந்த ஒரு பங்கும் இல்லை, ஆனா நீங்க இவ்வளவு திமிரு இருந்தா அகங்காரம் தான் அங்க வந்து உட்கார்ந்து இருப்பீங்க, உங்களை யார் வர சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி ஒரு பக்கம் விளாசு விளாசுன்னு விளாசுறாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் பேசவே முடியாதா எப்பா, இந்த இடத்துல நம்ம எது பேசணும் தப்பா இருக்கு, நம்ம எதுக்கு பேசணும், சைலண்டா அந்த இடத்த விட்டு கிளம்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் மறுபக்கம் அஞ்சலியும் கிளம்புறாங்க. இதுதான் சொல்றது தன்வினை தன்னை சுடும் சொல்லிட்டு. இவங்க பண்ண தவறு அவங்களுக்கே இப்போ வந்து அப்படியே சும்மா வேற லெவல் அடிக்கிற போது அவங்களுக்கு பயம் கிளம்புது, ஐயோ நம்ம பண்ண தப்பு இவ்வளோ தப்பு பண்ணிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதனை இப்போதான் தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.